அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு நம்ம எல்லாருக்குமே மிக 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 முக்கியமான ஒரு பதிவு. ஒருத்தவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, எல்லா வகையிலும் அவங்க முன்னேற்றம் அடைகிறாங்க அப்படின்னா இரண்டு பேரோட அருள் அவங்களுக்கு நிச்சயமாக வேண்டும். ஒன்று அவங்களுடைய முன்னோர்களோட அருள் வேண்டும், மற்றொன்று குலதெய்வத்தோட அருள் வேண்டும். இந்த இரண்டு அருள் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளெல்லாம் நொடி பொழுதில் அவங்க வந்து சரி பண்ணிட்டு வாழ்க்கையில் வந்து முன்னோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அத்தகைய குலதெய்வத்தோட அருளை வேண்டி நாம் வழிபாடு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான நாள் தான் வரக்கூடிய வியாழக்கிழமை பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி பௌர்ணமி. அன்றைய தினம் நாம் செய்ய போகிறோம். மற்ற எந்த பௌர்ணமிக்கும் நான் இவ்வளவு அழுத்தம் கொடுத்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம கிரிவலம் வர்றது, நிலாச்சோறு சாப்பிட்றது, கடற்கரைக்கு போயிட்டு அந்த முழு நிலவை பார்த்து நாம் வந்து மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பது, அதுக்கப்புறம் அந்த நில ஒளிக்கு கீழே பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சித்திரன்னங்கள்லாம் சாப்பிட்றது, அதான் அந்த நிலாச்சோறு, அதெல்லாம் வந்து தான் முக்கியத்துவம் தருவோம். ஆனால் இந்த பௌர்ணமியில் அவசியம் அனைவரும் இந்த குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்யுங்க. உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சாலும் சரி, தெரியாவிட்டாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, யார் ஒருத்தவங்க ஆணி பௌர்ணமி, அதாவது குரு பூர்ணிமா அல்லது ஆணி மூலம் அந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் நம்ம பௌர்ணமி ஆணி பௌர்ணமியாக கொண்டாடுறோம். யார் ஒருத்தவங்க குலதெய்வ வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போயிட்டே இருக்கும். உங்களுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இதுவரை உங்களோட குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி எதெல்லாம் நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கைகூடும், எல்லாமே உங்களுக்கு நடந்தேறும். அதனால இந்த ஒரு பதிவை வந்து அனைவருக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய குலதெய்வத்தோட பெயரை மனசுல நினைச்சு கமெண்ட் செக்ஷன்ல உங்க குலதெய்வத்து பெயரை எழுதி போற்றி அப்படிங்கிறத நீங்க சொல்லுங்க. ஓம் காமாட்சியே போற்றி, ஓம் அங்காளம்மனே போற்றி, ஓம் கருப்பசாமியே போற்றி அப்படின்னு அந்த பெயரை வந்து நீங்க உச்சரிங்க. குலதெய்வம் தெரியாதவர்கள் காஞ்சி காமாட்சியையோ அல்லது வந்து சில பேர் முருகனையே குலதெய்வமாக நினச்சி வழிபாடு செய்வாங்க. நீங்கள் அப்படி கூட வழிபாடு செய்யலாம். எது எப்படியோ வருகிற பத்தாம் தேதி வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது இந்த ஒரு தீபத்தை நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ ஹால்லையோ அவசியம் ஏற்றி வையுங்க.
அன்றைய தினம் குரு பூர்ணிமா, அதாவது குரு பகவான் வந்து அன்றைய தினம் வந்து மிதுன ராசியில இருக்கிறாரு. குரு பகவானோட அருள் இருந்தால் தான் நம்மளுக்கு குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மூல நட்சத்திரம், இந்த மூல நட்சத்திரம்னாலே நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக தவறான வந்து ஒரு பழமொழி. அது வந்து ஒரிஜினலோட பழமொழி அது கிடையாதுங்க. ஆணி மூலம் அரசாலும் பின் மூலம் நிர்மூலம் அப்படின்னு தாங்க அதுக்கு அர்த்தம். ஸோ ஆணி மூலத்தில் பிறந்தவங்க அரசு தொடர்பான வேலைகளில் அவங்க ரொம்ப டாப்பாக இருப்பாங்க அப்படின்னும், பின் மூலம் அதாவது பின் மாதங்களில் பிறக்கக்கூடியவர்கள் தங்களுடைய எதிரிகளை நிர்மூலமாக்குவார்கள் அப்படின்னு தான் வந்து அதற்கு அர்த்தம். ஆனால் அதை வந்து நம்ம வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம். இவங்க அரசாளுவாங்க, இவங்க வந்து எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க, பெண் மூலத்தில் பிறந்தவங்க எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் நிர்மூலமாக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டோம். இந்த குலதெய்வத்தோட அருள் வேணும்னா நம்ம தினம் தினம் குலதெய்வ வழிபாடு நம்ம செய்யணும். அதனால தான் நம்ம பூஜை அறையில தினம்தோறும் குலதெய்வத்துக்கான ஒரு நிறை சொம்பு வந்து நம்ம வைக்கிறோம். எத்தனை பேர் அந்த நிறை சொம்பெல்லாம் வைக்கிறீங்க? அது அந்த தண்ணீரை தினம்தோறுமே நீங்கள் அதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். பழைய தண்ணீரை நீங்கள் செடிகளுக்கு ஊற்றிடலாம். அப்படி செடிகள் இல்லைன்னா நீங்கள் சிங்கில் கூட ஊற்றிட்டு புதுசாக தண்ணீர் பிடித்து ஒரு நிறை சொம்புல குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வம் பேரை சொல்லிட்டு நம்ம விளக்கேற்றுவது அதுதான் வழக்கம். ஆனால் இந்த பௌர்ணமியில நம்ம செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன பூஜைகளும் நமக்கு சாதா நாட்களில் செய்வதை காட்டிலும் அதிக பலன் நமக்கு பெற்றுத்தரும். அதனால தான் பௌர்ணமியில சத்யநாராயண பூஜையாகட்டும் அல்லது குபேர பூஜை, லக்ஷ்மி பூஜை, என்ன என்ன பூஜையெல்லாம் நம்ம செய்ய முடியுமோ அந்தந்த பூஜைகள்லாம் நம்ம செய்யறோம். சரி, அன்றைய தினம் நாம் ஏற்ற வேண்டிய குலதெய்வத்துக்கான ஒரு தீபம், அதை வந்து இப்போ எப்படி ஏற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே இன்றைக்கே நான் இந்த பதிவை கொடுத்துடுறேன். எல்லாருமே அதை வந்து ரெடி பண்ணிட்டு நீங்கள் அன்றைய தினம் இந்த விளக்கை தவறாமல் ஏற்றிடுங்க.
இந்த ஒரு குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு தேவையான பொருட்களை தான் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. ஜஸ்ட்டு நம்மளுக்கு வந்து ஒரு கலச சொம்பு வேணுங்க. நம்ம வீட்டில் தினம்தோறும் நிறைய சொம்பு வைப்போம் இல்லையா, நீங்கள் அதையே எடுத்துக்கலாம். எவர் சில்வர் சொம்பு மட்டும் வேணாம், பித்தளையோ வெள்ளியோ அல்லது மண் சொம்பு கூட பரவாயில்ல, மண் கூடம் கூட பரவாயில்ல. இதில் நல்லா மஞ்சளை பூசிட்டு மூன்று இடங்களில் பொட்டு வச்சிடுங்க. இதற்கு மேலே நமக்கு வந்து ஒரு தட்டு வேணும். இப்படி வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். இந்த தீபம் ஏற்றும் முறை நிறைய பேருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பட் தெரியாதவங்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை திரும்பவும் நான் அப்லோட் பண்ணுறேன். இதே குலதெய்வ தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நம்ம சேனலில் ஏற்கனவே நான் ரெண்டு மூணு முறை போட்டிருக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ரெண்டு அகல் விளக்கு வேணும். பழைய அகலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் கழுவிட்டு சுத்தம் பண்ணிடுங்க.
ஒரு அகல்ல வந்து நம்ம அச்சதையை ரெடி பண்ணணும். பச்சரிசியில் மஞ்சள் தூள், ஒரு சொட்டு நெய், அதுக்கப்புறம் நம்ம உதிரி பூக்கள் சேர்க்கலாம். நான் இன்னும் உதிரி பூக்கள் சேர்க்கலை. இதற்கு மேலே தான் நம்ம இந்த அகலை வச்சு நம்ம நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ விட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அதை வந்து நம்ம இந்த குல குலதெய்வ சொம்புல வந்து எழுந்தருளை செய்ய போகிறோம். அதாவது ஆஹா ஆவாகனம் செய்ய போகிறோம். இப்போ நம்ம இதுக்குள்ளார போடக்கூடிய பொருட்கள் ஒற்றைப்படையில தான் நம்ம போடணும். தண்ணீரையும் நம்ம கவுண்டில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து தண்ணீர் வந்து நான் எடுத்திருக்கிறேன். ஜஸ்ட் இதை மாதிரி ஒரு சொம்புல சுத்தமான தண்ணீர் எடுத்திருக்கிறேன். இது வந்து முதல் பொருள். அது கூடவே மற்ற இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆறு பொருள் வச்சுருக்கிறேன். ஸோ தண்ணீரோட சேர்த்து மொத்தம் ஏழு பொருள் ஆகுது. நம்ம வந்து ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூணு அப்படிங்கிற எண்ணிக்கையில் நம்ம வந்து பொருள்களை இந்த சொம்புல நம்ம வந்து சேர்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள், மஞ்சள், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம், வெட்டிவேர் எடுத்துக்கலாம், எலுமிச்சை பழம் எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து நம்மோட விருப்பம் தான். ஜவ்வாது எது வேணாலும் எடுத்துக்கலாம். உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த பொருளெல்லாம் இதுக்குள்ளார போட்டுடுங்க. இது வந்து எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டு டு ஒன்பது வியாழக்கிழமை பத்தாம் தேதி இரவு எட்டு டு ஒன்பது நிலவு நல்லா வானத்தில் பிரகாசமாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த விளக்கை உங்கள் பூஜை அறையில் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நான் வந்து கீழே இப்போ வீடியோவுக்காக துணி போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் தரையை சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மண வச்சோ அல்லது தரையிலே வந்து கோலம் போட்டோ நீங்கள் வந்து இதை இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். நம்மளோட விருப்பம். ஸோ நம்ம இப்போ எல்லா பொருளையும் சேர்த்துட்டோம். தீபமானது எந்த முகத்தில் ஏற்றணும், எந்த திசையில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வடக்கோ அல்லது கிழக்கு திசை நோக்கி தான் இந்த தீபத்தை ஏற்றணும். நிறைய பேர் இந்த கலசத்துக்கே பாவாடை கட்டுவாங்க. இந்த கழுத்து பகுதியில் பூக்கள்லாம் கட்டுவாங்க. இப்போ நம்ம அதை மாதிரி கட்டிடலாம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக இந்த பூவை வந்து அந்த சொம்போட கழுத்தில் நம்ம கட்டிட்டோம். உள்ளார போட வேண்டியது எல்லாத்தையும் போட்டாச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி தட்டு ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த அகல் வைக்கிறோம். ரெண்டு அகலை நம்ம வைக்கிறோம். கீழே வந்து அச்சதை, மேலே வந்து இந்த நல்லெண்ணெய் போட்டு வெள்ளை திருநூல் போட்டு இதை வந்து வச்சிடுறோம். வச்சுட்டு நம்ம தீபத்தை ஏற்றிட்டு குங்கும அர்ச்சனை பண் பண்ணலாம். நூற்றி எட்டு காசுகள் வச்சுருந்தீங்கன்னா அதில் அர்ச்சனை பண்ணலாம். அல்லது நீங்கள் வந்து பெயர் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்வதும் செய்யலாம். நம்ம ரொம்ப அழகாக விளக்கும் ஏற்றியாச்சு. உங்கள் குலதெய்வத்தோட பெயரை நீங்கள் உச்சரிங்க.
நூற்றி எட்டு முறையும் போற்றின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தோட பெயரை உச்சரிங்க. நிச்சயமாக இதை நீங்கள் ஏற்றி பாருங்க. நீங்கள் ஒரு பௌர்ணமி, இந்த பௌர்ணமி ஏற்றி பாருங்க, அதுக்கப்புறம் அடுத்த பௌர்ணமி தானாகவே நீங்களே வந்து இதை ஏற்ற ஆரம்பிச்சிடுவீங்க. சரிங்களா? இதை நம்ம செய்வதற்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் தான் ஆகும் நூற்றி எட்டு முறை சொல்லி முடிப்பதற்கு. ஆனால் உங்கள் குடும்பத்தோட முன்னேற்றம் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவு ரொம்ப நல்ல நிலையில் இருக்கும். இதை வந்து மறுநாள், இது வந்து ஒரு மணி நேரம் எரிஞ்சால் போதும். மறுநாள் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளிக்கலாம், செடிகளுக்கு தெளிக்கலாம், நம்ம குளிக்கிற தண்ணீர்லையும் கலந்துக்கலாம். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் பத்திரமா எடுத்து உங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.